வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் தடுப்பூசி போட மறுப்பவர்களுக்கு 20,000 பிராங்க் அபராதம் வருகிறது புதிய சட்டம். பனிப்போர்வையால் அழகிய ஓவியங்களாக மாறிய ஐரோப்பா. அமெரிக்காவுடன் இணைய மறுப்பு, கிரீன்லாந்து தலைவர்கள் கடும் எதிர்ப்பு. வத்திக்கானில் மாற்றம், மறைந்த போப்பரசர் பிரான்சிஸின் பாதையிலிருந்து விலகும் புதிய பாப்பரசர். பிரித்தானியாவில் பயங்கர விபத்து, 4 உயிரிழப்பு, 5 பேர் காயம். மொஸ்கோவை தாக்கும் நைட் பால் ஏவுகணைகள், பிரித்தானியாவின் அதிரடி முடிவு. ஜெர்மன் விஞ்ஞானிகளின் அசத்தல் கண்டுபிடிப்பு, விவசாய கழிவுகளில் இருந்து பிளாஸ்டிக். நள்ளிரவுக்கு மிக அருகில் உலகம். 2026ஆம் ஆண்டில் டூம்ஸ்டே கிளாக் எச்சரிக்கும் 5 காரணங்கள். இனி விரிவான செய்திகள். தடுப்பூசி போட மறுப்பவர்களுக்கு 20,000 பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கும் புதிய சுகாதார சட்டத்தை சென்ட் கேலன் கண்டோனல் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கட்டாய தடுப்பூசி தேவை இருந்த போதிலும் தடுப்பூசி போட மறுக்கும் மக்களுக்கு புதிய சுகாதார சட்டத்தின் கீழ் மிகப்பெரிய அபராதங்களை அறிமுகப்படுத்த சென்ட் கேலன் மாகாணம் திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் விளைவாக 20,000 சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒழுங்குமுறை தொற்றுநோய் சட்டத்தை குறிக்கிறது. இது கூட்டாட்சி அரசாங்கமும் கண்டோன்களும் சில நிபந்தனைகளின் கீழ் சில குழுக்களுக்கு தடுப்பூசிகளை கட்டாயமாக்க அனுமதிக்கிறது. பனிப்போர்வையால் அழகிய ஓவியங்களாக மாறிய ஐரோப்பா. ஐரோப்பிய நாடுகளில் தற்போது நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக பல பகுதிகள் வெள்ளை நிறத்தில் காட்சியளிக்கின்றன. சாலைகள் மற்றும் கட்டிடங்களை மூடியுள்ள பனி காண்பதற்கு அழகிய சித்திரங்கள் மற்றும் தபால் அட்டைகளைப் போல தோற்றமளிக்கின்றன. இந்த அதீத பனிப்பொழிவால் அங்குள்ள பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பனி காரணமாக பல இடங்களில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதுடன் சாலைகளும் முடங்கி கிடக்கின்றன. கடும் குளிரால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பினும் இயற்கை வழங்கியுள்ள இந்த காட்சிகள் அனைவரையும் கவர்ந்துள்ளன. சித்திரங்களை போன்ற இந்த எழில்மிகு பனிப்பொழிவு புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
அமெரிக்காவுடன் இணைய மறுப்பு, கிரீன்லாந்து தலைவர்கள் கடும் எதிர்ப்பு. கிரீன்லாந்து தீவை அமெரிக்காவுடன் இணைக்கும் அதிபர் டொனால்டு டிரம்பின் யோசனைக்கு அந்த நாட்டு அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாங்கள் அமெரிக்கர்களாகவோ அல்லது டென்மார்க்கர்களாகவோ இருக்க விரும்பவில்லை, கிரீன்லாந்து மக்களாகவே இருக்க விரும்புகிறோம் என அந்நாட்டு பிரதமர் கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளார். கிரீன்லாந்து தீவின் எதிர்காலத்தை அந்த பகுதி மக்களே தீர்மானிக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவின் இத்தகைய போக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்து தற்போது டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பிரதேசமாக செயல்பட்டு வருகிறது. கனிம வளங்கள் மற்றும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இது கருதப்படுவதால் இந்த தீவை சொந்தமாக்கிக் கொள்ள அமெரிக்கா தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறது. டென்மார்க் தீவை விற்க மறுத்தால் வலுக்கட்டாயமாக பறிப்போம் என ட்ரம்ப் கூறியுள்ளதால் சர்வதேச அளவில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. வத்திக்கானில் மாற்றம், மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸின் பாதையிலிருந்து விலகும் புதிய பாப்பரசர். புதிய பாப்பரசர் லியோ தனது முன்னோடியான பாப்பரசர் பிரான்சிஸின் சில கொள்கைகளிலிருந்து மாறுபட்டு செயல்பட தொடங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பாப்பரசர் பிரான்சிஸ் தங்கியிருந்த எளிமையான சாண்டா மார்த்தா விடுதிக்கு பதிலாக மீண்டும் பாரம்பரியமான அப்போஸ்தலிக் அரண்மனைக்கு குடியேற அவர் முடிவெடுத்துள்ளார். இந்த நடவடிக்கை வத்திக்கானின் பழைய மரபுகளை மீண்டும் நிலைநாட்டும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் திருச்சபை ஒரு சமூகமாக இணைந்து செயல்பட வேண்டும் என்பதிலும் உலக அமைதியிலும் அவர் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் ஃப்ரீவோஸ்ட் கடந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் புதிய பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் பயங்கர விபத்து, 4 உயிரிழப்பு, 5 பேர் காயம். பிரித்தானியாவின் கிரேட் மான்செஸ்டர் பகுதியில் உள்ள பால்டன் வீகன் சாலையில் நேற்று அதிகாலை 12:45 மணியளவில் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த கோர விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 2 வாகனங்களின் ஓட்டுநர்களும் அடங்குவர். விபத்தில் படுகாயமடைந்த மேலும் 5 பயணிகள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். விபத்துக்குள்ளான ஷீட் லியோன் மற்றும் ஒரு தனியார் வாடகை கார் ஆகிய இரண்டும் பலத்த சேதமடைந்து உருக்குலைந்தன. இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் இது தொடர்பாக பரவிய வதந்திகளை உள்ளூர் அதிகாரிகள் மறுத்துள்ளனர். கிரேட் மான்செஸ்டர் காவல்துறையின் தீவிர விபத்து விசாரணை பிரிவு அதிகாரிகள் விபத்து நடந்த இடத்தில் ஆதாரங்களை திரட்டி வருவதாக தெரிவித்துள்ளது.
மொஸ்கோவை தாக்கும் நைட் பால் ஏவுகணைகள், பிரித்தானியாவின் அதிரடி முடிவு. உக்ரைன் போருக்காக 300 மைல் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்ட நைட் பால் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிக்க பிரித்தானியா முடிவெடுத்துள்ளது. இந்த ஏவுகணைகள் உக்ரைன் எல்லையிலிருந்து ரஷ்யாவின் தலைநகரான மொஸ்கோ வரை சென்று துல்லியமாக தாக்கும் வல்லமை கொண்டது. சுமார் 200 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்படும் இவ்வகையான ஏவுகணைகளை தொடர்ச்சியாகவும் விரைவாகவும் ஏவ முடியும். இந்த திட்டத்திற்காக முதற்கட்டமாக 9 மில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான ஒப்பந்தத்தை பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் நடந்த சந்திப்பின் போது ரஷ்யாவின் தாக்குதலிலிருந்து உக்ரைனை பாதுகாக்க இத்தகைய அதிநவீன ஆயுதங்கள் அவசியம் என பிரித்தானியா தெரிவித்தது. உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அந்நாட்டின் பாதுகாப்பிற்காக படைகளை களமிறக்க 200 மில்லியன் பவுண்டுகள் ஒதுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் விஞ்ஞானிகளின் அசத்தல் கண்டுபிடிப்பு, விவசாய கழிவுகளிலிருந்து பிளாஸ்டிக். ஜெர்மனியின் ஆல்டன்பர்க் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் பயிர் கழிவுகள், புல் மற்றும் பாசி ஆகியவற்றை பயன்படுத்தி சுற்றுச்சூழலுக்கு உகந்த பிளாஸ்டிக்கை உருவாக்கி வருகின்றனர். எக்கோ PBS என அழைக்கப்படும் இந்த திட்டத்தின் மூலம் இயற்கையில் முழுமையாக கரையக்கூடிய பிளாஸ்டிக் வகை தயாரிக்கப்படுகிறது. இந்த பிளாஸ்டிக் சாதாரண பிளாஸ்டிக்கை போலவே அதிக வலிமை கொண்டது என்பதால் இது மருத்துவ மற்றும் வாகன உற்பத்தி துறைகளில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நள்ளிரவுக்கு மிக அருகில் உலகம். 2026ஆம் ஆண்டில் டூம்ஸ்டே கிளாக் எச்சரிக்கும் 5 காரணங்கள். மனித குல அழிவின் அடையாளமாக கருதப்படும் டூம்ஸ்டே கிளாக் தற்போது நள்ளிரவுக்கு மிக நெருக்கமான 89 வினாடிகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யா, உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் நீடிக்கும் போர் பதற்றங்கள் அணுவாயுத பயன்பாடு அபாயத்தை மீண்டும் உலகளவில் அதிகரித்துள்ளன. 2025ஆம் ஆண்டு வரலாற்றில் வெப்பமான ஆண்டாக பதிவாகியுள்ள நிலையில் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலக திட்டமிடுவது காலநிலை மாற்ற அச்சுறுத்தலை தீவிரப்படுத்தியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் போர்க்களங்களிலும் சமூக ஊடகங்களிலும் தவறாக பயன்படுத்தப்படுவது தவறான தகவல்கள் பரவவும் ஜனநாயக சீர்குலைவுக்கும் காரணமாகுகின்றன. உயிரியல் ஆயுதங்கள் மற்றும் புதிய வகை தொற்று நோய்களை கையாள்வதில் உலக நாடுகள் இன்னும் போதுமான முன்னேற்றத்தை காணவில்லை என விஞ்ஞானிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.